காமராஜர் மாதிரி ஒரு மகான் இருந்ததில்லை உலகத்தில். அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனால் இந்த எந்தவித மோகமும் இல்லாத ஒரு மகான் காமராஜ். எது மேலேயுமே பற்று இல்லை. அவர் நினச்சிருந்தா எத்தனையோ வாட்டி பிரைம் மினிஸ்டர் ஆகிருக்கலாம், ஆனால் ஆகலை. எத்தனையோ வாட்டி தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் ஆயிருக்கலாம். முதலமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் இருந்ததில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பழைய காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே அந்த நிகழ்ச்சி பார்த்துருப்பாங்க, நடந்தது. இது ஒன்றும் பொய்யோ பொருட்டோ மிகைப்படுத்தியோ பேசுகிற விஷயம் இல்லை, உண்மையை சொல்கிறேன். காமராஜருனுடைய மரணம் நடந்து போச்சு அக்டோபர் ரெண்டாம் தேதி. மூணாம் தேதி அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்குது. அந்த இறுதி ஊர்வலம் எங்கேருந்து துவங்குதுன்னா ராஜாஜி ஹாலிலிருந்து துவங்குது. ராஜாஜி ஹாலில் பாடி வச்சிருக்குது. ஏராளமான தொண்டர்கள் போய் பார்க்குறாங்க, வராங்க, அழுகுறாங்க. மவுண்ட் ரோடில் ரெண்டு பக்கமும் ஜனங்கள் அவருடைய இறுதி சடங்கை பார்க்கறதுக்கு காத்து நிற்குது. அப்படி நிற்கிற நேரத்தில் ஒரு மழை வந்தது பாருங்கள். அது பயங்கரமான மழை, கொஞ்சம் சாதாரண தூர கீரை இல்லை, பயங்கரமான முட்டி அளவு மவுண்ட் ரோடில் தண்ணி போகிற அளவுக்கு மழை பெஞ்சதுன்னா அப்போ எவ்வளோ விதமான மழை பெஞ்சிருக்கும். ஆனால் அவ்வளோ மழை பெஞ்சும் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு ரெண்டு பக்கம் நின்று ஜனங்கள் ஒருத்தரும் அசையவே இல்லை. ஆனால் அவ்வளோ மழை பெஞ்சது, பாடி ராஜாஜி ஹாலில் எடுக்கிறாங்க. மழை முன்னாடி வந்துக்கினே இருக்குது. மழை முன்னாடி வருது, அதுக்கு பின்னாடி லாரியில் பூ போட்டுக்கின்னு வராங்க, அதுக்கு பின்னாடி லாரியில் பாடி வருது, அதுக்கு பின்னாடி லாரியில் சிவாஜி கணேசன், குமரி ஆனந்தன், அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ராமச்சந்திரன், இவங்க எல்லாம் தோள் மேலே ஒருத்தர் ஒருத்தர் கை போட்டுக்கின்னு லாரியில் நின்றுக்குன்னு தான் வராங்க. ஆனால் யாருமே நினையில. மழை முன்னாடி வந்துக்கினே இருக்குது. நாங்கள் பார்க்க போனவங்க மவுண்ட் ரோடு ஜெமினி பிரிட்ஜு கீழே நிற்கிறோம், கல் கொக்கோ கோலா கம்பெனியாண்ட நிற்கிறோம். அப்போது கொக்கோ கோலா கம்பெனியாண்ட நிற்கும் போது மழை முன்ன பேஞ்சுன்னு வருது, பாடி அதுக்கு பின் முன்னாடி வருது. மழை வந்து வந்து கொக்கோ கோலா கம்பெனியை தாண்டி எங்களையும் தாண்டி ஜெமினி பிரிட்ஜு மேலே மழை போகுது, பாடி வந்துன்னுக்குது. இப்படி உலகத்தில் யாருக்காவது ஒரு வரவேற்பு, மனிதன் ஒரு சாதாரண ஒரு மனிதன் இல்லாதப்பட்டவன் இறந்துடுவான், அவன் சாவை எடுக்கிறதுக்கே பத்து பேர்கிட்ட போய் உதவி கேட்க வேண்டியதாக இருக்கும். இல்லை ஒரு செல்வந்தராக இருப்பார், அவருக்கு பத்து பேர் ஓடியாந்து உதவி செய்வாங்க. ஆனால் இயற்கை உதவி செய்த வரலாறு இது வரைக்கும் யாருக்கும் இருந்ததா என்னுடைய வ வயசில் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அதனால தான் நான் அவரை மகான்னு சொன்னேன். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் ஆயிரம் பேர் ஆயிரம் உதவிகள் பண்ணுவாங்க, இயற்கை யாருக்கும் உதவி பண்ணாது. ஆனால் அவருடைய மரணத்தில் இயற்கையே ஒரு வரவேற்பு கொடுத்துன்னு போன மாதிரி ஒரு அமைப்பு அமைஞ்சது. அது இப்படிப்பட்ட ஒரு மகான் உலகத்தில் இனி பிறக்க போகிறதும் இல்லை, பிறந்ததும் இல்லை. இப்படிப்பட்ட மகான் வரும்போது இந்த நாடுகள் எல்லா நாடுகளுமே செழிப்பான நிலையில் மக்களும் செழுமையான வாழ்க்கை வாழ்வாங்க. அது மாதிரி தோன்றக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. அது அந்த மகானோட அது மறைஞ்சு போச்சு.